வணக்கம், நான் ஹோமியோபதி மருத்துவர் Dr. JAYAPRIYA. இந்த வீடியோலையும் நம்ம எலும்பு முறிவு பற்றி தான் பார்க்க போகிறோம். ஒருத்தவங்களுக்கு எலும்பு முறிவு ஏற்பட்டுச்சுன்னா அது சீக்கிரத்தில் சரியாக நம்ம எதெல்லாம் பண்ணணும், எதெல்லாம் கண்டிப்பாக நம்ம பண்ணக்கூடாது, அதே மாதிரி ஹோமியோ மெடிசன்ஸ் எலும்பு முறிவை சீக்கிரம் குணமாக்குறதுல எந்த விதத்தில் நமக்கு ஹெல்ப் பண்ணுது, அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எலும்பு முறிவு ஏற்பட்ட ஒருத்தவங்களுக்கு அது சரியாக எவ்வளோ நாள் எடுத்துக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, அப்பர் லிம்ஸில், அதாவது கைகளில் அடிபட்டதுன்னா அது சரியாகிறதுக்கு 4லேருந்து 6 வாரம் எடுத்துக்கலாம். அதாவது 1.5 மாதம் ஆகலாம். அதே மாதிரி லோயர் லிம்ஸில் கால்களில் தொடை பகுதிகளில் எலும்பு முறிவு ஏற்பட்டதுன்னா அது சரியாகிறதுக்கு 6லேருந்து 12 வாரம் எடுத்துக்கலாம். அதாவது 3 மாதம் வரைக்கும் கூட எடுத்துக்கலாம். அதுலேயுமே சின்ன குழந்தைங்களுக்கு, வயசு கம்மியாக இருக்கவங்களுக்கு எலும்பு முறிவு சீக்கிரத்தில் கூடிரும். அதே மாதிரி வயசு அதிகமாக இருக்கும்போது இந்த எலும்பு முறிவு கூடுறதுக்கு லேட் ஆகலாம். அதாவது கைகளில் அடிபட்டால் நம்ம 1.5 மாதம்ன்ற சொல்கிறத 2-3 மாதம் கூட எடுத்துக்கலாம். அதே மாதிரி கால்களில் வந்து 3 மாதம் ஆகலான்னு சொல்கிறது வந்து 4 மாதம் 5 மாதம் அந்த வரைக்கும் கூட எடுத்துக்கலாம். எனக்கு தெரிஞ்சு ஒரு சிலர் வந்து கை கால்களில் அடிபட்டால், அதுலேயும் முக்கியமாக விரல்களில் அடிபட்டு அதை சின்னதாக விரல்களில் ஹேர்லைன் fracture மாதிரி ஏற்பட்டால் கூட அந்த இடத்துல fracture ஆனதே தெரியாமல் வலியோடையும் வீக்கத்தோடையும் தொடர்ந்து அவங்க வேலையை பார்த்துட்டே இருப்பாங்க. ரொம்ப நாள் கழித்து தொடர்ந்து அந்த வீக்கமும் வலி இருக்குதேன்ட்டு டாக்டரை பார்த்து எக்ஸ்ரே எடுத்து பார்க்கும்போது தான் அந்த இடத்துல அவங்களுக்கு fracture ஆனதே தெரிஞ்சு அதுக்கப்புறம் தான் அவங்க ட்ரீட்மெண்ட் எடுக்கிற மாதிரி இருக்கும். சரி, ஒருத்தவங்க கீழே விழுந்துட்டாங்க, அடிபட்டுருச்சு அப்படின்னா அவங்களுக்கு எலும்பு முறிவு ஏற்பட்டிருக்கிறத நம்ம எப்படி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, அடிப்பட்ட உடனே அவங்களுக்கு அந்த இடத்துல பயங்கரமாக வலி இருக்கும். அதே மாதிரி அடிப்பட்ட இடத்துல கொஞ்ச நேரத்தில் நல்லா வீக்கம் கொடுக்க ஆரம்பிச்சிரும். அதே மாதிரி ஒருவேளை காலில் அடிபட்டிருக்குன்னா அவங்களால எலும்பு முறிவு ஏற்பட்டிருந்ததுன்னா அந்த காலை ஊனி நம்மளால் நிற்கவே முடியாது, அந்த அளவுக்கு சிவியராக வலி இருக்கும். இந்த மாதிரிலாம் இருக்கும்போது நம்ம அந்த இடத்துல எலும்பு முறிவு ஏற்பட்டிருக்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். சரி, ஒருத்தவங்களுக்கு எலும்பு முறிவு ஏற்பட்டிருக்குன்னா அது சீக்கிரம் சரியாக நம்ம என்னெல்லாம் பண்ணணும் அப்படின்னு பார்த்தோம்னா, கால்சியம் நிறைந்த உணவுகளை அதிகமாக எடுத்துக்கணும். பால், பால் பொருட்கள், சோயா, ராகி, பன்னீர் அந்த மாதிரி நிறைய எடுத்துக்கலாம். அதே மாதிரி நம்ம சாப்பிட்ற கால்சியம் வந்து நம்ம உடம்புல அப்சார்ப் ஆகிறதுக்கு விட்டமின் டி ரொம்ப அவசியம். அது வந்து முட்டையின் மஞ்சள் கரு, ஆட்டு ஈரல் இதெல்லாம் நமக்கு கிடைக்கும். எலும்பு முறிவு ஏற்பட்ட ஒருத்தவங்களுக்கு கொலாஜன் ஃபார்மேஷனுக்கும் செல் ரீஜெனரேஷனுக்கும் புரோட்டீன் சத்து நிறைந்த உணவுகள் ரொம்ப அவசியம். இது எதெல்லாம் கிடைக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, பால், மீன், முட்டை, பாதாம், நட்ஸு, கொண்டக்கடலை இந்த மாதிரிலாம் எடுத்துக்கும் போது இந்த சத்து நமக்கு நிறையவே கிடைக்கும். அதே மாதிரி விட்டமின் சி, இரும்பு சத்து நிறைந்த காய்கறிகள், கீரைகள் இந்த மாதிரி நிறையவே எடுத்துக்கணும். சரி, ஒருத்தவங்களுக்கு எலும்பு முறிவு ஏற்பட்டிருக்குன்னா எதெல்லாம் கண்டிப்பாக அவாய்ட் பண்ணணும் அப்படின்னு பார்த்தோம்னா, கஃபைன் ப்ராடக்ட்ஸ், முக்கியமாக காஃபி, டீ, கூல்ட்ரிங்க்ஸ், கோலா, சாக்லேட்ஸ், எனர்ஜி ட்ரிங்க்ஸ் இந்த மாதிரிலாம் கண்டிப்பாக நம்ம அவாய்ட் பண்ணணும். ஏன்னா இதெல்லாம் வந்து நம்ம உடம்புல கால்சியம் அப்சார்ப்ஷனையே தடுத்துருது. அதனால எலும்பு முறிவு சரியாகிறதுமே ரொம்ப தாமதமாகலாம். அதே மாதிரி ஸ்மோக்கிங் ஹேபிட் இருந்தால் கண்டிப்பாக அவாய்ட் பண்ணணும். ஏன்னா புகைப்பழக்கம் வந்து நம்ம உடம்புல ரத்த ஓட்டத்தை குறைக்கிறதுனால எலும்பு முறிவு சரியாகிறது லேட் ஆகலாம். அதே மாதிரி உப்பு அதிகமுள்ள உணவுகள் குறைச்சிக்கணும். முக்கியமாக ஊறுகாய், சிப்ஸு, பதப்படுத்தப்பட்ட உணவுகள், பேக்கேஜ்டு ஃபுட்டு இதெல்லாம் வந்து நம்ம உடம்புல இருந்து கால்சியம் யூரின் வழியாக வெளியேற காரணமாகுது. அதனாலவும் கூட நமக்கு எலும்பு முறிவு சரியாகிறது லேட் ஆகலாம். அதே மாதிரி alcohol, junk food, sugary drinks இது எல்லாமும் கூட நமக்கு எலும்பு முறிவு சரியாகிறத ரொம்பவே லேட் ஆகுது. எலும்பு முறிவு பிரச்சனைகளில் ஹோமியோபதி மெடிசன்ஸ் ரொம்ப அற்புதமாக வேலை செஞ்சு உடைந்த எலும்புகள் வந்து சீக்கிரத்தில் இணையிறதுக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். எப்படின்னு பார்த்தோம்னா நான் யூனியன் ஃப்ராக்சர்னு சொல்லுவோம். 5-6 மாதம் ஆகியும் கூட எலும்பு முறிவு கூடாத கண்டிஷன் வந்து நான் யூனியன் fracture அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த கண்டிஷன் கூட ஹோமியோபதி மெடிசன்ஸ் ரொம்ப அற்புதமாக வந்து அந்த எலும்புகள் இணையறதுக்கு ஹெல்ப் பண்ணும். என்னென்ன மாதிரி மெடிசன்ஸ் யூஸ் பண்ணுறோன்னு பார்த்தோம்னா Symphytum, Ruta, Calcarea phos, Calendula, Silicea இந்த மாதிரி மெடிசன்ஸ்லாம் வந்து எலும்பு முறிவு பிரச்சனைகளில் ரொம்பவே அற்புதமாக வேலை செஞ்சு சீக்கிரத்தில் அந்த எலும்புகள் கூட நமக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரியான மேலும் பல பயனுள்ள தகவல்களை பெற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.